Hi guys, already இருபதுக்கான video என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஐபிஎல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குன்னு. ஐபிஎல்க்கு அப்புறம் இந்தியாவுக்கு வர ஒரு பெரிய டோர்னமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தாங்க. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கான ஸ்குவாடை இந்தியன் டீம் நேற்று அனௌன்ஸ் பண்ணாங்க. எனக்கு ஸ்குவாட்லாம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ஸ்குவாட் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அந்த ஸ்குவாடில் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரெண்டு டவுட் இருக்குது. அது என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நீங்கள் கேஎல் ராகுலை எடுக்கலை? ஆமாங்க, கேஎல் ராகுல் ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக ஆடிக்கிட்டு இருக்காருங்க. ரொம்ப சூப்பராக ஆடுறாரு, நல்லா கேம் எடுத்துகிட்டு போகிறாரு. ஒரு நல்ல ஒரு ஒரு செம மெட்டீரியல். அவர் எதுக்கு விட்டுட்டு போகிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அப்படி விட்டுட்டு போயிருக்கக்கூடாது. அது என்ன கேட்டால் செலெக்ஷன் கமிட்டி பண்ண ஒரு பெரிய தப்புன்னே நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு கேஎல் ராகுல் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சிட்ருக்காரு. இத்தனைக்கும் அவரை ட்ராப் பண்ணிட்டு போகிறீங்க. ரெண்டாவது ரீசன், நம்ம ஒரு கலீல் அகமட் நல்ல பிளேயர் தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலைங்க. அவர் வந்து அவர் ஸ்குவாடில் எடுத்ததில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். பட் ஏன் நீங்கள் தங்கராசு நட்ராஜனை ஏன் ட்ரை பண்ணல? ஆக்சுவலி இந்த ஐபிஎல்லில் தங்கராசு நட்ராஜன் சீரியஸாக ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கேன்னு நம்ம சொல்லி ஆகணும். சீரியஸாக ரொம்ப நல்லா போடுறாரு. இப்போ மேட்ச் பை மேட்ச் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு. இந்த சீசன் ஃபுல்லாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. பட் நீங்கள் வந்து நட்ராஜனையும் எடுக்கலை. ஏன்னா எனக்கு அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. செலெக்ஷன் கமிட்டிக்கு மட்டும் தான் தெரியும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சுப்மன் கில் வந்துட்டு இந்த சீசன் போல் என்னை கேட்டால் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லி ஆகணும். நான் நல்லா தான் ஆடுறாரு, அதை நான் கண்டிப்பாக குறை சொல்ல மாட்டேன். But compare to K L ராகுல் அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட், சுப்மன் கில் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக இம்பேக்ட் கொடுக்கல இந்த ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும். பட் அவரும் நல்ல பிளேயர் தாங்க, நான் அதை கண்டிப்பாக இல்லைன்னே சொல்ல மாட்டேன். பட் என்ன கேட்டால் ஒரு கேஎல் ராகுலுக்கும் ஒரு ருத்ராஜ் கெய்க்வாடுக்கும் அதே மாதிரி ஒரு தங்கராஜன் நட்ராஜனுக்கும் நீங்கள் சான்ஸ் கொடுத்துருக்கணும். பட் அது கொடுக்கல. ஏன் அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு புரியல. பட் it's okay. நம்ம நம்ம இந்தியன் டீம் இந்த வாட்டி கண்டிப்பாக வேர்ல்டு கப் அடிக்கும் நான் நம்புகிறேன். இதை பற்றி உங்கள் கருத்து என்னமோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏஜே கிரிக்கெட் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.